சொல்லல, அது ஆஸ்பத்திரிலயே சொன்னாங்க.
என்னென்னு?
ஒரு நாளைக்கு 2 நாள் போடலைனால பயப்பட வேண்டாம்.
ஆ.
வயித்துக்கு மனுஷங்களா இருந்தா சோறு தானே திங்கிறாங்க. ஒரு பச்சை குழந்தைய போய் பேசுறதுக்கு எப்படிதான் மனசு வருது கேக்குறேன்.
ஆ. ஆ. கடவுள் அவங்களுக்கு நல்ல பாடம் போட்டுவாங்க.
கண்டிப்பா
கூடிய சீக்கிரம் இந்த கெட்டணத்தோட இருக்கிறவங்க என்னைக்கு வாழ்க்கையில் ஒரு ஸ்டெப்பு கூட முன்னேற முடியாது.
முன்னேற முடியாது.
அழிஞ்சு புழு புழுத்த சாவ போகிறாங்க பாரு.
கண்டிப்பா அழிஞ்சுதான் போவாங்க பாருங்க இந்த எண்ணத்துக்கெல்லாம். வாயிலே புழு புழுத்தா சாவா. நம்ம யாருக்குமே நான் இந்த அளவுக்குலாம் சாபம் விட்டதே கிடையாது.
அழுகிற பாவம் குழந்தை போய் பேசுறீங்களா? அறிவு இல்லை.
குழந்தை பேசுறதுக்கு மனசு வருது பாருங்க அவங்களுக்கெல்லாம். அதுக்கு தான் கஷ்டமா இருக்குது. என்ன மனுஷ பிறவின்னு வந்துட்டாங்க.
உரிமையில திட்டுவாங்க, இப்படி பண்ணாதீங்க குழந்தைய, இப்படி பண்ணாதீங்க, இதுக்கு கொடுங்க, இப்படி பார்த்துக்கோங்க, பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லி தான் நிறைய கமெண்ட் வருமே ஒழிய பேட் கமெண்ட் வந்து ரொம்ப வந்து அக்ரெசிவாக வந்து இது நாள் வரைக்கும் என் சேனலில் வந்ததே கிடையாது. இந்த ஒரு 10 நாள் 5 நாளாக வருது. அது யாருன்னு எனக்கு மைண்ட் தாட்டில் இருக்குது. கண்டிப்பாக சொல்கிறேன், நீ எங்களை வந்து கமெண்டில் பேசுகிறதுனால உனக்கு வந்து சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் அழிவு நிச்சயம். அதுவும் சாதாரண அழிவாக இருக்காது, ரொம்ப கொடூரம்.
மா தம்பி எந்திரிச்சிட்டானா?
எந்திரிச்சிட்டான்.
சரி தங்க பேம்பர்ஸ்.
ஏய் குட் மார்னிங் தங்கம் அப்படிங்கிற சிரிக்கிறான்.
ஆ நானும் டெய்லி போய் குட் மார்னிங் குட் மார்னிங் சொல்லுவேனா, அது பழக்கம் ஆயிடுச்சாட்டக்குது கேட்டு கேட்டு.
இன்னைக்கு தான் நேரத்தில் எந்திரிச்சிருக்கிறானப்பா.
ஆமாம், நான் எந்திரிச்சுன்னா ஒரு காலைக்கு கொஞ்ச நேரத்துல எந்திரிச்சுக்கிறான்.
ஆ பரவாயில்ல.
ஆ
வெயில் இப்போ வரைக்கும் கொஞ்சம் நல்லா வந்துச்சு, காணோம், வெயில் காணோம்.
ஆ அது இந்த ஒரு வாரமாக வெயில் மங்கி மங்கி தானே மாமா வருது.
ம்.
பேம்பர்ஸ் கழட்டி விட்டிங்களா?
ஆ கழட்டி விட்டேன்.
சரி சாமி.
சரி நீ வந்து புடி, குளிக்க போயிட்ட.
ஆ அதான் சரி, வெந்திரிக்கிறக்குள்ள சீக்கிரம் குளிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு தாங்க.
சரி வா வா, குப்பைக்காரர் வர்றாங்க, குழந்தை இப்படி வந்து துணியெல்லாம் காய போட்டது எடுக்கணும்.
இந்த வரேங்க.
ஆமா சாமி, ஆமா.
போகிற அளவுக்கு வெயில் வருது. ம்.
எதுக்கு அதுக்கு தான் முக்க கூடாதுங்கிறது.
ஏன் கதக்குறான்?
ம் அது பால் அப்போதே குடிச்சான படுத்துட்டு தான் வந்தான். அதான் லைட்டாக கலக்கிறான்.
ம்.
மோஷன் வேறு 2 நாளாக போலியா?
ம்.
நேற்று லைட் கொஞ்சம் தான் போனான்.
என்ன 2 நாளாக போலியா?
ஆமாம், முந்தா நாள் போகல, நேற்று கொஞ்சம் தான் போனான்.
ஆ ஆ.
இன்னைக்கு இன்னும் போகல. அப்புறம் காலையில் எழுந்திரிச்சு போயிடுவான்.
அப்புறம் ஏதோ ஒன்று பண்ணணும்ல, உங்கள் அம்மாட்டியாவது கூப்பிட்டு சொல்ல வேண்டியதானா?
சொல்லலை, அது ஆஸ்பத்திரிலேயே சொன்னாங்க.
என்னென்னு?
ஒரு நாளைக்கு 2 நாள் போடலைனால பயப்பட வேண்டாம், பால் மட்டும் தானே குடிக்கிறாங்க,
ஆ ஆ.
அதனால வந்து பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
யூரின் போகிறான்ல.
யூரின் போய்க்கிறான். அப்படி அவங்களுக்கு ஏன்ப்பா
ம் ம். என்னாச்சு?
முக்கி முக்கி அங்கே பாருங்க தொண்டை ஏன்னு ஓமாட்டுற மாதிரி பண்ணுறான்.
ம்
அச்சோ. ஆ
சரி சரி.
அது பயப்படுறக்கு ஒன்றும் இல்லை, பால் மட்டும் தானே குடிக்கிறாங்க, நீங்கள் வேற யாராவது ஊட்டினா தான் அந்த மாதிரி போவாங்க.
ஆ ஆ ஆ
வயிறு வலி இருந்துச்சு, ஏதாவது வயிறு கடினமாக அவனுக்கு இப்படி கல் மாதிரி அமுத்துனா இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்தால் தான் பயப்படணும், மற்றபடி பயந்துக்காதீங்க அப்படின்னாங்க.
ஆ ஆ ஆ. ஆஸ்பத்திரி கூட்டு வர சொன்னாங்களா? அப்படி இருந்தா?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை. ரொம்ப அவனுக்கு சிரமமாக இருந்தால் மட்டும்தான் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. அவன் நல்லா தான் இருக்கான்.
அதான் வயிறு கல் மாதிரி இருந்தால் ஹாஸ்பிட்டல் கூட்டு வர சொன்னாங்களா?
ஆ ஆமாம், அவனுக்கு அப்படியெல்லாம் இல்லை, நல்லா தான் மாமா இருக்கான்.
ம். சரி படுக்க வச்சுக்கோ, படுக்க வை.
ம்
நான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் குட் மார்னிங்.
Good morning.
என் தம்பிக்கு இப்படி இருக்குது, அதை தெரிஞ்சவங்க எப்படி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா?
ஆமா
தெரிஞ்சுக்கலாம். டாக்டர் சொன்னதையும் கேட்கணும், பெரியவங்க சொல்கிறதையும் கேட்டுக்கோணும்.
ஆமா
ஏன் பேய் மாதிரி வந்து நின்றுட்டுருக்குற?
கேட்டுக்கோ. நினைச்சேன், இப்பதான் மனசுல நினைச்சேன், இவரெல்லாம் பேய் மாதிரி நிக்கிறீங்க பாரு.
ஆ ஆ.
கரெக்டா வந்து கேக்குறீங்க.
பைத்தியக்காரி, நானே பயந்துட்டேன்.
கொழுப்பு தலை காய வச்சுட்டு இருக்கியா மாமா?
சரி சரி, என்னடா இது பூம் பூம் மணி மாதிரி நின்றுட்டுக்கிறான்னு பார்த்தேன்.
மனுஷனா நீங்க கொழுப்பு.
ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டே இருந்தீங்க முருங்கீரை வந்து கொடுங்கன்னு சொல்லி. நான் பாருங்கள், வீட்டு பக்கத்துலேயே முருங்கீரை இருக்குது, ஆனால் முருங்கீரையே சாப்பிடல. இன்றைக்கி வந்து முருங்கீரை பொரித்து காய்கறிக்கு வந்து நேற்று வச்ச சாம்பார், முருங்கீரை பொரியல், முடிஞ்சால் ரசம் வச்சிட வேண்டியதுதான். இதுதான் இன்றைக்கி காலையில் டிஃபன், மதியானம் டிஃபன் நினைக்கிறேன். அப்புறம் தான் ஏதாவது செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், முருங்கீரை பொரிச்சிட்டு வரலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கி தான் ஞாபகம் வந்துச்சு. காயத்ரியும் ஆசைப்பட்டு முருங்கீரை சாப்பிடலாம் போல இருக்குதுன்னு கேட்டால் வந்து பார்த்தா எப்படி இருக்குன்னு பாருங்கள். முருங்கை மரம் இங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே பழுத்து, ஐயோ கட்டெரும்பு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தலையெல்லாம் ஒன்று கூட நல்லா இல்லை, எல்லாம் பழுத்து முத்தி வேஸ்ட்டு. இங்கே பாருங்க, தலை நல்லாவே இல்லை, எல்லாம் பழுத்து போச்சு. இது சாப்பிட்லாமா? சரி, கொஞ்சம் இது பொறிச்சிட்டு போனாலும் வேஸ்ட்டு தாங்க ஃப்ரெண்ட்ஸ், வேண்டாம். வேறு ஏதாவது போய் சமைக்குள் குதிக்க போகிறேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், வந்த வீட்லேயே அப்படியே வீட்டுக்கு கிளம்பலாம். தலை நல்லா இல்லை, காயும் நல்லா இல்லை, தலையும் நல்லா இல்லை, வேஸ்ட்டு. போயிட்டு வேறு ஏதாவது சமைச்சு சாப்பிடுவோம். எங்கடி எங்கே இருக்கிறியா? முருங்கீரை நல்லா இல்லை, எல்லாம் பழுத்து பெரிய பெரிய முத்துன்னு தலையாக இருக்குது.
ஏன்? ஆடா சரி, இன்னைக்கு தான் ஆசை முருங்கைக்கீரை சாப்பிடலாம் நினைச்சேன், இப்ப
ஆ நல்ல கீரையாக இருந்தாவே அதை சுத்தம் பண்ணி இவ்வளோண்டு தான் வருது.
ஆமா,
நீ அதையெல்லாம் பொறிச்சிட்டு வந்தோம்னா சுத்தம் பண்ணுறக்கே பொழுதாயிரு.
சுத்தம் பண்றதுக்கு பொழுதாயிரும்.
நான் வேண்டாம். சரி, வேறு ஏதாவது சமைக்கலாம்.
ம்.
ஏதாவது தக்காளி சோறு செஞ்சுக்கலாமா? இல்லைன்னா குக்கரில் செஞ்சுக்கலாமா?
தக்காளி சோறா? ஆ சரி. ஆ ஆ.
தட்டைக்கொட்டை இது போட்டு செய்யட்டுமா? தட்டைப்பருப்பு போட்டு செய்யட்டுமா?
தட்டைப்பயிறு போட்டு செய்யலாம்.
சரி, கத்துறானா ஓடிப்பார். இன்னைக்கு தட்டைக்கொட்டை சாப்பாடு. என்னாச்சு கத்திட்டே கிடக்குறான்?
ஆயிட்டான்.
ஆகி போயிட்டானா?
ஆயி போயிட்டான்.
சரி, இப்போ தான் சொல்லிட்டு இருந்த காலையில் 2 நாள் ஆச்சுன்னு.
ஆமா, கரெக்டா உங்கள்ட்ட சொல்றேன், ஆயி போயிட்டான்.
சரி, ஓகே, நல்லதாக போச்சு. இதையும் சொல்லிடுவோம், இல்லைன்னா அப்புறம் திட்டுவாங்க கமெண்டில்.
ஆமா. ம், கண்டிப்பா.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
சரி, கேரட் பீன்ஸ் பொரியல் செஞ்சுக்கலாம், ரசம் வச்சு சாப்பிட்டுக்கலான்னு சொல்லி போட்டு அப்புறம் என்னமோ பீந்தாம்பரி பொடியா,
ம். பீந்தாம்பரி அந்த
பீத்தாம்பரி பொடி, அதை வாங்கிட்டு இதை வாங்கிட்டு வான்னு எத்தனை ரூபா கொடுக்குற?
100 ரூபா.
காசு கேட்டால் 100 ரூபா கொடுத்துட்டு நான் 40 பொருள் சொல்கிறது.
காய் அந்த பீதாம்பரி பொடி மட்டும் தானே வாங்க போறீங்க?
காயாக அரை கிலோ 100 ரூபா.
தயிர் அரை கிலோ ஒன்றும் வாங்க வேண்டாம்,
ஆ, அப்புறம் எத்தனை வாங்குறது?
கால் கிலோ வாங்குங்க போதும்.
கால் கிலோ வந்து 10 மணியே.
பீன்ஸ் மட்டும் கால் கிலோ 40 ரூபா.
ஆ, கால் கிலோ 40.
ஆமாம்,
ஆ
இல்லை கால் கிலோ போதுமா?
போடுங்க அப்படியே.
ஆ ஆ சரி, இருக்கிற பொருட்டா.
நான் போடுண்ணா அப்படியே. ஆ, இது இது எவ்வளோச்சு இப்போ?
இது ஒரு 15.
மொத்தம் எவ்வளவு?
350. அது ஒரு 15.
75 ரூபா.
ஆமாம், அது எவ்வளோ? பீதாம்பரி 60 தானே?
பீதாம்பரி 60. ஆமாம்.
ஆமாம், அவ்வளோதாண்ணா.
எவ்வளோ ஆச்சு?
6, 12, 15, 130.
131 ரூபா இதுலேயே ஆச்சு. ம். மேடம் என்ன சொன்னீங்க?
சொல்லுங்கம்மா.
100 ரூபாய்க்கு கொடுத்துட்டு
100 ரூபாய்க்குள்ள எல்லாம் அடங்கி வாங்கிட்டு வரணும்.
வாங்கின்னு சொன்னீங்களா?
ஆமா,
காயே 75 ரூபா. ஆ, பீதாம்பரி பவுட்ரு கேட்டதுக்கு அது ஆயில் மாதிரி கொடுத்தாங்க 60 ரூபா.
நான் பவுடர் தானே கேட்டேன்.
அவங்க அது நல்லா இருக்குன்னு கொடுத்தாங்க.
ம்.
இப்போ தயிர் 30 ரூபா, 165 ரூபா. மரியாதை 65 ரூபா எடுத்து வை.
அதெல்லாம் சாயந்தரம் டைம் பண்ணிக்கலாம்.
ஓஹோ சரி, நான் போய் சமைக்கிறேன்.
சரிங்களா? பால் வாங்க போகும்போது. சரி சரி.
பாரு, முருங்கீரை சமைக்கிறேன்னு ஆரம்பித்து அப்புறம் தட்டைக்குட்டையில் போய் அப்புறம் கேரட் பீன்ஸில் முடியுது.
அப்புறம் பொரியல்
இப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆகு. நாங்கள் ஒரு சமையல் யோசிச்சு அது நடக்காது.
நடக்காது.
அப்பவும் இப்போ பாரு, அன்னைக்கு குடல் கறி கிடைக்கல, இன்றைக்கி மட்டன் கடையில் குடல் கறி தொங்கிட்டு இருக்குது. சரி வாங்கலாமா நினச்சேன், இருந்தாலும் காசு அதிகமாகும் மனசை மாற்றிட்டு வந்துட்டேன்.
ஆமா, இன்னும் இன்னைக்கு எடுத்தோம்னா அப்புறம் மறுபடியும் நாளைக்கு எடுக்கணும்.
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதுதான் பிரச்சனை.
அதனால பரவாயில்ல, மைண்டை மாத்திட்டு வந்தது நல்லா தான்.
சரி, நான் என்ன பண்ணுறது, காசு மூஞ்சி போயிருமே.
ஆமா.
ஏன் சாமி சோகமாக இருக்கிற?
இல்ல மாமா, இந்த கமெண்ட்ல வந்து வந்து தேவையில்லாம தப்பு தப்பா பேசிட்டு இருக்கிறாங்க.
ம் ம் அது ஒரே ஒரு ஆள் தான், அது யாருன்னு தெரியல, வெவ்வேறு ஐடியிலேருந்து வர்றாங்க.
யாருன்னு வராங்க, யாருன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான்.
ம் ம்
வீட்டுக்கே போய் செருப்புலயே அடிப்பேன், பிஞ்ச செருப்புலயே தலை தலையே அடிப்பேன்.
ம் கடவுள் பச்சை குழந்தைய போய் பேச, எங்களை பேசினா கூட பரவாயில்ல, பச்சை குழந்தைய போய் பேசி வச்சுக்கிறாங்க.
என்ன பரவாயில்ல,
இன்றைக்கி எங்கள் பாப்பா கூப்பிட்டு சொல்கிறான், நான் போய் பார்க்குறேன். எனக்கு காயத்ரி இன்னும் பார்க்கல, நான் அதை சொல்லல என்ன கமெண்டுன்னு.
குழந்தைய பேசியிருக்காங்கன்னு சொல்லும் போதே அவ்வளவு கஷ்டமா இருக்குது.
அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அப்படி காதில் கூட கேட்க முடியாத அளவுக்கு பண்ணி வச்சுக்கிறாங்க. அது கூட 2-3 பேர் அவங்கள பிடிச்சி திட்டி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
இல்ல வயிற்றுக்கு மனுஷங்க இருந்தா சோறு தானே திங்கிறாங்க. ஒரு பச்சை குழந்தைய போய் பேசுறதுக்கு எப்படிதான் மனசு வருது கேக்குறேன்.
ம் ம் கடவுள் அவங்களுக்கு நல்ல பாடம் போட்டுவாங்க.
கண்டிப்பா
கூடி சீக்கிரம் இந்த கெட்டணத்தோட இருக்கிறவங்க என்னைக்கு வாழ்க்கையில் ஒரு ஸ்டெப்பு கூட முன்னேற முடியாது.
முன்னேற கண்டிப்பா அழிஞ்சுதான் போவாங்க பாருங்க இந்த எண்ணத்துக்கெல்லாம்.
அழிஞ்சு புழு புழுத்த சாவ போகிறாங்க பாரு.
வாயிலே புழு புழுத்தா சாவ. நம்ம யாருக்குமே நான் இந்த அளவுக்குலாம் சாபம் விட்டதே கிடையாது.
அழுகிற பாவம். குழந்தை போய் பேசுறீங்களா, அறிவு இல்லை.
குழந்தைய பேசுறதுக்கு மனசு வருது பாருங்க அவங்களுக்கெல்லாம், அதுக்கு தான் கஷ்டமா இருக்குது.
ம்
என்ன மனுஷ பிறவின்னு வேண்டாமா?
சே, ஜென்மங்க இந்த மாதிரி ஜென்மங்கள் இருக்குது பாரு காயத்ரி உலகத்தில்.
அதான் பெரிய ஆளுகளை கூட நம்மளுக்குலாம் அவ்வளவு சீக்கிரம் வார்த்தை பேசுறதுக்கு மனசு வராது.
ம் ஆ குழந்தை போய்
குழந்தைய போய் பேசுறாங்கன்னா அவங்களாம் என்ன ஜென்மமா இருக்கணும்.
காலங்காத்தால எங்கள் வாப்பா சொல்ல வேணாம். இப்போ தாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காயத்ரி குழந்தைய வச்சுட்டு சமையல் கட்டில் நின்று ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம்.
ம்
அதில் வந்து அப்படி பேசியிருக்கிறாங்க. பேர் வந்து குக்கிங் டிப்ஸ் ஆமா. உள்ளே போய் பார்த்தா 2021 ஓப்பன் பண்ண ஐடி. நான் கூட இப்போ நேற்று ஓப்பன் பண்ண ஐடி என்னன்னு பார்த்தா பழைய ஐடி.
ம்
யாரோ சொல்லி கொடுத்து இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்க. நல்லா தெரியுது.
ஆமா, நல்லா தெரியுது.
கூடி சீக்கிரம் இருக்குது அவங்களுக்கு எல்லாத்துக்கும்.
கண்டிப்பா.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே வீடியோலாம் பார்ப்பீங்க. எத்தனை பேர் வந்து நல்ல கமெண்டு, நல்ல பிளெஸ்ஸிங்ஸ் பண்ணுற கமெண்டு தான் அதிகமாக வரும். பேட் கமெண்ட் ஒன்றும் கூட வராது. ஒரு உரிமையில் திட்டுவாங்க, இப்படி பண்ணாதீங்க குழந்தைய, இப்படி பண்ணாதீங்க, இதுக்கு கொடுங்க, இப்படி பார்த்துக்கோங்க, பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லி தான் நிறைய கமெண்ட் வருமே ஒழிய பேட் கமெண்ட் வந்து ரொம்ப வந்து அக்ரெசிவாக வந்து இது நாள் வரைக்கும் என் சேனலில் வந்ததே கிடையாது. இந்த ஒரு இந்த ஒரு 10 நாள் 15 நாளாக வருது. அது யாருன்னு எனக்கு மைண்ட் தாட்டில் இருக்குது. கண்டிப்பாக சொல்கிறேன், நீ எங்களை வந்து கமெண்டில் பேசுகிறதுனால உனக்கு வந்து சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் அழிவு நிச்சயம். அதுவும் சாதாரண அழிவாக இருக்காது, ரொம்ப கொடூரமாக இருக்கும். நல்லவங்க சாபம் விட்டா கண்டிப்பாக பழிக்கும். வெயிட் பண்ணிகிட்டே இரு.